இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் இந்த வருஷம் ஒளிபரப்பாக தொடங்கின சீரியல்களில் ஒன்று ஐயனார் துணை. வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு தொடர் ஒளிபரப்பாக தொடங்க ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. எத்தனையோ அண்ணன் தம்பிகள் கதை வந்திருக்கு. ஆனால் இந்த தொடருக்கு ரசிகர்கள் கிட்ட தனி வரவேற்பு கிடைச்சிருக்கு. இப்போ கதையில தங்களோட குலதெய்வ கோயிலுக்கு நடேசன் குடும்பத்தினர் போயிருக்காங்க. அங்க என்னோட குடும்பத்துக்காக நான் பரிகாரம் செய்வேன் அப்படின்னு நிலா தீச்சட்டி எடுத்து வராங்க. இன்னொரு பக்கம் பாண்டி ஊர்ல இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வானதியோட அண்ணன் திடீர்னு திருமண ஏற்பாடு செய்ய அதுக்கப்புறம் கடைசியில நின்றுடுச்சு. நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு வானதி சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. தமிழ்ல ரசிகர்கள் கிட்ட பேராதரவோட ஒளிபரப்பாகிற ஐயனார் துணை serial இப்போ தெலுங்குல ரீமேக்காக இருக்கு. இந்த தொடர்ல லீட் ரோல்ல தமிழ் சின்னத்திரையோட பிரபல நடிகர் தீபக் குமார் நடிக்க இருக்காராம். இவர் என்றென்றும் புன்னகை, ஈரமான ரோஜாவை டூ, மனசெல்லாம் போன்ற தொடர்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.